உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் சித்திரையின் ஒன்று இரண்டு பாதமும் கொண்ட கன்னியாராசி நேயர்களை, புதனின் ஆளுமை உச்சம் பெறும் திரிகோணம் பெறும் ராசியான கன்னியாராசி அறிவு தொழிலுக்கு சிறந்த ராசி. அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்கள், எல்லோரிடமும் நட்பாக பழகக்கூடியவர்கள், மிக எளிதில் அடுத்தவரை கவரக்கூடியவர்கள். இருந்தாலும் இந்த ராசிக்கு ஏழில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் மந்தத்தன்மை நிலவும், சோம்பேறித்தனம் குடிகொள்ளும், எடுத்த காரியங்களில் தடை ஏற்படலாம். ஆனால் பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்னில் ஜூன் ஒன்றுக்கு மேல் மாறுவதால் எல்லா காரியங்களிலும் அபிவிருத்தியும், சனியை பார்ப்பதால் மற்ற காரியங்கள், அதாவது சனியினுடைய பாதிப்புகளிலிருந்து மீண்டு வர மிகவும் அற்புதமான சமயம். நல்ல காரியங்கள், காரியங்களில் வெற்றி எல்லாம் ஏற்பட உகந்த காலமாக இருக்கும். ராசிநாதன் நாளில் சூரியனுடன் சேர்ந்து இருப்பதால் வாகனத்தில் கவனம் தேவை. மற்றும் ஒன்பதில் சந்திரன் உச்சமாக இருப்பதால் நீண்ட தூர யாத்திரைகள், காரியங்களில் வெற்றி உண்டாகும். ஏழாம் அதிபதியான குரு ஏழாம் அதிபதியான குரு பதினொன்னில் உச்சமாவதால் மனைவியினால் வருமானமும் மனைவியினால் மன நிம்மதியும் ஏற்படும். ஆனாலும் சனியினுடைய அந்த தாக்கம் குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து போனால் கன்னியா ராசிகர்களுக்கு இந்த ஆண்டும் பொன் ஆண்டே.